Welcome to SelvaSri Vlog. முகத்தில் சின்னதாக ஒரு பரு வந்தாலே அது ஒட்டுமொத்த முக அழகையே கெடுத்துருது. பருக்கள் வர பல காரணங்கள் இருக்குது. ஊட்டச்சத்து பற்றாக்குறை, சீபம் அதிகமாக சுரக்கிறது, ஹார்மோன் பிரச்சனைகள், மாசுக்கள் அப்படின்னு பல காரணங்களால் முகப்பருக்கள் ஏற்படுது. இந்த பருக்களை நகங்களால் கிள்ளி விடுறதுனால அது இன்னும் அதிகமாயிடுது. சில இயற்கையான முறையில் பருக்களை எப்படி மறைய செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Number one, green tea. Green tea முகத்தில் ஏற்படும் பருக்களை மறைய செய்து, முகத்தில் இருக்கிற பருக்கள் மறைய க்ரீன் டீயை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, க்ரீன் டீயை ஒரு ஐஸ் ட்ரேயில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஒரு மணி நேரம் கழித்து அந்த ஐஸ் க்யூப் எடுத்து முகப்பருக்கள் இருக்கிற இடத்துல ஒத்தடம் கொடுக்கணும். இந்த மாதிரி பண்ணுறதுனால ஒரே நாளில் முகப்பருக்கள் மறைய ஆரம்பிக்கும். பருவினால் ஏற்பட்ட தழும்புகளும் இல்லாமல் போகும். நம்பர் டூ, எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாறு தொற்றுகளை நீக்கி சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுது. அதே போல் முகப்பருவை ஒரு சில நாட்கள்லையே சரி செய்யும் ஆற்றல் இந்த எலுமிச்சை சாறுக்கு இருக்குது. எலுமிச்சை சாறை ஒரு காட்டன் துணியில் நனைச்சி முகப்பருக்கள் இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணி கொஞ்ச நேரம் கழித்து குளிர்ந்த நீரால் ஃபேஸ் வாஷ் பண்ணணும். ஒரு நாளைக்கு நாலுலேருந்து அஞ்சு முறை இந்த மாதிரி செய்கிறதுனால முகப்பரு மற்றும் அதனால் ஏற்பட்ட வடுக்களும் விரைவில் நீங்கும். Number three, vinegar. முகப்பருவை உடனடியாக போக்குவதில் வினிகர் மிகச் சிறப்பாக செயல்படுது. ரெண்டு ஸ்பூன் வினிகரில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து பருக்கள் இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணணும். இருபது நிமிஷம் கழித்து வெது வெதுப்பான நீரில் ஃபேஸ் வாஷ் பண்ணணும். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை இந்த மாதிரி பண்ணுறதுனால முகப்பருக்கள் மறையும். Number four, rose water. Rose water ஸ்கின்னை சாஃப்டாக்கிறது மட்டும் இல்லாமல் மிகச்சிறந்த டோனராகவும் செயல்படுது. அது மட்டும் இல்லாமல் பருக்களை வேகமாக சரி செய்ய இந்த ரோஸ் வாட்டரை பயன்படுத்தலாம். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ரோஸ் வாட்டரோட கொஞ்சம் எலுமிச்சை சாறு கலந்து பருக்கள் இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணி கொஞ்ச நேரம் கழித்து ஃபேஸ் வாஷ் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால சீக்கிரமாக முகப்பருக்கள் மறைஞ்சு ஃபேஸ் கிளியர் ஆகும். நம்பர் ஃபைவ், பூண்டு. பூண்டில் இருக்கிற ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி வைரல் பண்புகள் சருமத்தில் ஏற்படும் தொற்றுகளை சரி செய்ய உதவுது. குறிப்பாக முகப்பருக்களை சீக்கிரமாக சரி செய்யும் தன்மை இந்த பூண்டிற்கு இருக்குது. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பூண்டை இடித்து அந்த சாறை பருக்கள் ஏற்பட்ட இடத்துல அப்ளை பண்ணணும். நெக்ஸ்ட் டே மார்னிங் வெதுவெதுப்பான தண்ணீரால் ஃபேஸ் வாஷ் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணுறதுனால சீக்கிரமாகவே பருக்கள் மறையும். நம்பர் சிக்ஸ், வெள்ளரிக்காய் சாறு. வெள்ளரிக்காயில் குளிர்ச்சி தன்மையும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் அதிகமாக இருக்கிறதுனால சரும மாசுக்களை வெளியேற்றி சருமத்தை பொலிவாக்க உதவுது. குறிப்பாக சருமத்தில் இருக்கிற முகப்பருக்கள் நீங்க வெள்ளரிக்காயை துருவி அந்த சாறை முகப்பருக்கள் இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணுறதுனால முகப்பருக்கள் சீக்கிரமாக மறையும். முகப்பருக்களால் ஏற்பட்ட வடுக்களும் மறையும்.
ஒரே நாளில் முகத்தில் இருக்கிற பருக்கள் நீங்க சில எளிய டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்த்தோம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.